ஏம்மா ஏம்மா நீ அவங்க கூட இப்ப சண்டைக்கு போயிட்டு இருக்கா? வா, அவங்க கிட்ட எல்லாம் பேசினா ஒரு பிரயோஜனமும் இல்ல. வாமா, நம்ம நம்ம வீட்டுக்கே போலாம். இங்க இருக்கிறது வேஸ்ட் தான்.
ஆமா டி ஆமா, சொல்லுவா நல்லா சொல்லுவா. கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு உழைச்சி உனக்கு நகையை சேர்த்து போட்டு விட்டா எவ்வளவு ஒருத்தி திம்பாலாம். அதை நான் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கணுமா என்ன?
ஏம்மா நான் அந்த சொல்லுறலாம்மா, எனக்கு நகை வேண்டாம் ஒண்ணும் வேண்டாம், வா நம்ம வீட்டுக்கே நம்ம போவோம்.
இங்க பாரு சின்ன பொண்ணே, இன்னும் உங்க வீட்டுக்குலாம் என்னால அனுப்ப முடியாது சரியா?
ஆமா, வீட்டுக்கு அனுப்பாதீங்க. இங்கேயே மாசமா இருக்கிறவள போட்டு நல்லா வேலை வாங்குங்க.
நீங்க தானே சொன்னீங்க இப்போ உங்க வீட்டுக்கு கிளம்புன்னு சொல்லிட்டு, அப்புறம் என்ன?
சின்ன பொண்ணே, உங்க அம்மா பேசின பேச்சுக்கு தானே அப்படி பேசினதை தவிர உன்னை நான் எதுவும் சொல்லல.
இங்க பாருங்க மாப்பிள்ள, நீங்க சொன்னாலும் நான் போக மாட்டேன். என்னைக்கு என் மொவலுக்கு எல்லா நகையும் வந்து கையில சேருதோ, என்னைக்கு என் மொவ இந்த வீட்டுல பாதுகாப்பா இருப்பான்னு தெரியுதோ, அன்னைக்கு மட்டும் தான் நான் இங்க இருந்து போவேன். அங்க என்னடி வேடிக்கை பார்க்க? நீ வா, நம்ம பெட்ரூம்க்கு போவோம்.
என்ன ராதிகா, இப்ப சந்தோஷமாமா உனக்கு?
என்னென்ன இப்படி சொல்றா?
பின்ன என்னம்மா ராதிகா, உன்னாலதான் இவ்வளவு பிரச்சனையும். உனக்கு அன்னைக்கு காசு உண்மையாவே தேவைப்படுதுன்னா என்கிட்ட வந்து கேட்டிருந்தா நான் எப்படியாச்சும் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருப்பேன். ஆனா நீயும் அம்மையும் சேர்ந்து.
என்னல சின்னதுரை ஆனா உன்ன இதையே சொல்லிக்கிட்டே இருக்கா? உனக்கு என்ன நகை தானே வேணும், நான் ரெடி பண்ணி தரேன்.
இம்மா வாய மூடுமா.
இல்ல சின்னதுரை,
அன்னைக்கே நீ என்கிட்ட சொல்லியிருந்தா இந்த பிரச்சனை இவ்வளவு தூரத்துக்கு வந்திருக்காது. இல்லையானா அவங்க அம்மா அவங்க அப்பாவை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கோம், நகை எடுக்க போறோம் அப்படின்னு சொன்னேன். அப்பமாச்சும் சொல்லியிருக்கலாம், அதையும் நீ சொல்லல. ஆனா நீ என்ன செஞ்சா, பழிய தூக்கி அவ குடும்பத்துக்கு மேலேயே போட்ட, போலி நகைய போட்டாங்கன்னு சொல்லிட்டு. உன்னெல்லாம் எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியலம்மா. இங்க பாரு ராதிகா, நான் உன்கிட்ட சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத. ஆல்ரெடி உன் மாப்பிள்ளை இருக்கும்போது சொன்னதுதான். இப்ப எனக்கு நகை வந்தாகணும் சரியா? என் மாமியார் பேசுற பேச்செல்லாம் என்னால கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது.
என்ன நானும் ரெடி பண்ணிட்டு தானே இருக்கேன், எப்படியாச்சும் ரெடி பண்ணி கொடுத்துடணும்ட்டு. ஆனா முடிய மாட்டேங்குது அண்ணே.
அதெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாதுமா ராதிகா. நீ இதே மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தான்னா கடைசி உன் வீட்டுக்கு தான் வந்து சண்டை போட வேண்டியதா இருக்கும். உனக்கு என்னென்ன செய்யணுமோ, சீருப்பு செய்யணுமோ, சன்னதி செய்யணுமோ எல்லாத்தையும் செஞ்சு நான் உன் மாமியார் வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கதான் செஞ்சிருக்கேன். ஆனா நீ அது பத்தாம அவ போட்டு வந்த நகை மேல ஆசைப்பட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்க. நீ என்கிட்ட சொல்லியிருந்தா கூட நானாச்சும் அந்த மாதிரி வாங்கி கொடுத்துருப்பேனே தவிர இந்த மாதிரி ஒரு காரியத்தை எப்பவுமே செஞ்சிருக்க மாட்டேன். ஆனா நீ அவகிட்ட அவளுக்கே தெரியாம அந்த நகையை திருடி போலி நகையை வச்சு என்னென்ன பண்ணிருக்கீங்க அம்மையும் மவளும்.
என்ன தெரியாம பண்ணிட்டோன்னே, மன்னிச்சிருண்ணே.
நிறுத்துமா ராதிகா, எத்தனை வாட்டிக்குமா மன்னிச்சிரு மன்னிச்சிரு மன்னிச்சிரு. இது கேட்டு கேட்டு மன்னிப்பே எனக்கு பிடிக்காம போயிட்டு. ரெண்டு பேரும் என் மூஞ்சில முழிக்காதீங்கன்னு சொல்லிட்டேன். அதுக்காண்டி நான் நகையை கேட்க மாட்டேன்னு நினைச்சுக்காத. இன்னும் ரெண்டு நாள் தான் டைம். நான் பொறுத்து பொறுத்து பார்ப்பேன். இல்லைன்னா உன் மாப்பிள்ளைக்கு போனை பண்ணி இங்க இந்த நடக்கிற பிரச்சனை எல்லாத்தையும் சொல்லிடுவேன்.
ஐயா சின்னதுரை, அவ வாழ்க்கை பேரும்யா.
இங்க என் வாழ்க்கை அந்த நிலைமையில தான் இருக்குமா. இதுக்கு மேல எனக்கு தெரியாது. என் மாமியார் வந்து என் வீட்டுல உட்காந்து அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்க அளவுக்கு நீங்க வச்சிருக்கீங்க. இதுதான் கடைசி தடவை ராதிகா நான் சொல்றது. ரெண்டு நாள் தான் டைம்.
என்னடி உன் அண்ணங்காரன் இப்படி சொல்லிட்டு போறான்? நகை ஏதாச்சும் ஏற்பாடு பண்ண முடியுமா எப்படி? ஏம்மா நானும் பண்ணிக்கிட்டு தாம்மா இருக்கேன். என் மாமியார் கறி அவன் மொபைலுக்கு தூக்கி கொடுத்துருக்கா. எங்க சின்ன பொண்ணோட அம்மா வந்து ஒரு நாலு கொடை நம்மளுக்கு கொடுக்க மாதிரி அங்க வந்து நான் அவளுக்கு ஒரு நாலு கொடை கொடுக்குவா. வேண்டாம்மா, அது பெரிய பிரச்சனை ஆயிரும். நான் அவளை சமாளிச்சிருவேன். அவளாம் எனக்கு ஒரு விஷயம் இல்லை பாத்துக்கோ. என் வீட்டுக்காரதான் சமாளிக்க முடியல, அதுதான். நம்ம பண்ண ஒரு சின்ன விஷயம் எங்க வந்து கொண்டு வந்து முடிஞ்சிருக்கு பத்தியா? எப்படியாச்சும் இந்த பிரச்சனையை சரி பண்ணுமா. உன்கிட்ட இருந்தா காசு கொஞ்சம் கூடுமா. நான் எப்படியாச்சும் அன்னைக்கு கடனை அடைச்சிட்டு அப்புறமா உனக்கு வாங்கி கொடுக்கேன். என்கிட்ட எங்கடி இருக்கு? என்கிட்ட நையா பைசா இல்ல. அவ வளகாப்புக்கு இப்பதான் மொத்தத்தையும் செலவு பண்ணேன். இனி எதனா தான் பாக்கணும். இல்ல என் கையில காதுல இருக்கிறத வேணா கழட்டி தரேன். இல்ல இல்லம்மா பரவாயில்ல. சரி நான் என் வீட்டுக்கு போயிட்டு அவர்கிட்ட எந்த மாதிரி நடந்துச்சுன்னு பொறுமையா சொல்லி சொல்லி பாக்குறேன். என்னன்னு சொல்லிட்டு ஏற்பாடு பண்ணிட்டு வரேன். அது வரைக்கும் பத்திரமா இருந்துக்குமா. அந்த பொம்பளை வேற கத்து கத்துன்னு கத்துறா. தனியா விட்டு போறதுக்கும் மனசு வர மாட்டேங்குது. என் கூட வந்துடுறியாமா? என் வீட்டுல எனக்கு என்னடி பயம்? அதெல்லாம் நான் தனி இருந்துருவேன். நீ பாத்து இருந்துக்கோ. சரியா? போ, போய் நகை ஏற்பாடு பண்ணிட்டு வா. எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலு பேர்கிட்ட நானும் காசுக்கு எதனா ஏற்பாடு பண்றேன். ஆ சரிம்மா. ச்சே கடவுளே, எப்படியாச்சும் இந்த பிரச்சனையை முடிச்சு வைடாப்பா சாமி.
ஏம்மா ஏம்மா இப்படி நீ அவங்க கூட சண்டை போட்டுக்கிட்டு கிடக்கா?
சும்மா இருட்டி. இப்படியெல்லாம் நாலு வார்த்தை நாக்க புடுங்கிக்கிற மாதிரி கேட்டா தான் அவங்களுக்கு புத்தி வரும் பத்துக்கோ. இல்லைன்னா அவங்க நகையை கொடுக்காமயே இருந்துருவாங்க. அதுக்காண்டி தான் சொல்றேன்.
அண்ணா நீ அவரெல்லாமா அசிங்கப்படுத்திட்டு வந்திருக்கா?
மாப்பிள்ளை அசிங்கப்படுத்தணும்னு எனக்கு என்ன வேதனையா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. அந்த மா அந்த மனுஷனை போட்டு அவளுங்க ரெண்டு பேரும் நல்லா ஏமாத்துறாளுங்க. அதனாலதான் இப்படியே ஒண்ணு உருவாக்கணும் பத்துக்கோ. அந்த மனுஷனை அப்புறம் சொன்னா கேட்டுக்கதான் செய்வார் அவரு.
ஆனா அவர் ரொம்ப கோவத்துல இருக்காருமா.
அதெல்லாம் அவனை சமாளிச்சுக்கலாம். சொல்றதை கேளு. நம்ம இப்படி இல்லைன்னு வச்சுக்கோ, அந்த நகையை அவளுங்க கிட்ட இருந்து வாங்க முடியாது. அதனாலதான் சொல்றேன்.
என்னமோ சொல்றா, பெரிய சண்டையா போய் முடியாம இருந்தா சரிதான்.
எனக்கு தெரியும் சரியா? நான் உனக்கு அம்மா, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். நீ கொஞ்ச நேரம் அமைதியா மட்டும் இருந்தா போதும். சும்மா சும்மா நச நசன்னு இப்படி அழுதுகிட்டு இருக்காத. என்ன மாதிரி மூஞ்ச வெறப்பா வச்சுக்கிட்டே இரு. சும்மா சும்மா அழுதுகிட்டே இருக்க எப்ப பார்த்தாலும். வயித்துல இருக்க குழந்தைக்கு என்ன ஆகுறது?
சரிம்மா. அப்பா எப்படி இருக்காரு?
அவருக்கு என்ன, நல்லா குத்துக்கல் மாதிரி நல்லா தான் இருக்காரு. இன்னைக்கு கொஞ்சம் தோட்டத்துல வேலை இருந்துச்சு, அதான் நாளைக்கு வரேன்னு சொன்னா மனுஷன். இன்னைக்கு வந்தாதான் தெரியுது இங்க இவ்வளவு கொடுமை நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. அவர் நாளைக்கு வருவாரு.
சரிம்மா.